வணக்கம், என் பேர் ராஜா, ஒளிப்பதிவாளர். இந்த நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் போராடுகின்ற போராடி கொண்டிருக்கின்ற முப்படையை சேர்ந்த இராணுவ வீரர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். ஜெய்ஹிந்த். இன்று பாகிஸ்தான் கூட இப்படி ஒரு போராட்டத்தை திறம்பட செய்து கொடுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும், உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இராணுவ அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும், அதாவது பிரசவத்தில் ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த குடும்பமே ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும். அந்த மாதிரி இந்தியனாகிய தமிழனாகிய ஒவ்வொரு இந்தியனும் என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி மோடி மட்டும் டிவியை பார்த்துட்டு இருந்தார்னு சொல்கிறாங்க. நாங்களும் தான். ஏன்னா நம்ம நாட்டுக்கு என்ன நடக்கும், நம்ம நாட்டு மக்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்து பரிதவிப்போடு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்திய இராணுவம் திறம்பட உலகமே வியக்கும் அளவிற்கு இன்னைக்கு இந்த பகல்காமில் நடந்த கொடூரமான செயலுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம், நினச்சி பார்க்கறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. அதாவது ஒரு இராணுவம் அப்படின்னாலே அடுத்த எதிரி நாட்டு எதிரி நாட்டு மக்களை எதிரியாக தான் பார்ப்பாங்க, எதிரி நாட்டு இராணுவத்தை எதிரியாக தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்திய இராணுவம் அப்படி பார்க்கவில்லை. அந்த நிலையிலும் கூட தாயன்போடு சகோதரத்தோடு அவர்களையும் நமது மக்களை போலேயே எண்ணி ஒவ்வொரு மக்களுக்கு கூட தொந்தரவு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தீவிரவாதிகளை அடிக்கணும், பயங்கரவாதிகளை அடிக்கணும், இது ரெண்டு தான் அவங்களுடைய கண்ணோட்டம். இதற்கு துரிதமாக செயல்பட்டு ஆன் the spot அவன் எங்கே இருக்கான், என்ன எந்த இடத்துல அப்படிங்கிறத பாயிண்ட் பண்ணி இவ்வளவு தத்துருவமாக செயல்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு இந்தியனாகிய நாம் ஒவ்வொருத்தனும் கடமைப்பட்டிருக்கணும். இதுதான் நம்ம இந்தியனாக பிறந்ததற்கான அர்த்தம். ஆனால் நேத்தி மதுரையில் தற்குறித்தனமான ஒரு பதிவை செல்லூர் ராஜுன்னு ஒருத்தர் பேசியிருக்காரு. அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம்தான் இப்படி ஒரு பதிவை போடணும்னு எனக்கு தோணுச்சு. அவர் என்ன சொல்லியிருக்காரு,
ஏன்னா ராணுவ வீரர்கள் என்ன போர்லையா போய் இதுலயா போய் சண்டையா போட்டாங்க எல்லை.
இராணுவ வீரர்களை எதுக்கு பாராட்டுறீங்க?
இராணுவ வீரர்களை எதுக்கு பாராட்டுறீங்க? இந்த ஆயுதங்கள்லாம் யார் வாங்கி கொடுத்தா? பிரதமர் வாங்கி கொடுத்தாரு, இராணுவ அமைச்சர் அனுமதி கொடுத்தாரு, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ணாங்கன்னு. செல்லூர் ராஜு அவர்களே, அவங்கெல்லாம் அறிவோடு திறம்பட யோசித்து அதை யாருக்கிட்ட கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம குடும்பத்திலேயே ஒரு நாலு பேர் இருந்தால் ஒருத்தன் புத்திசாலியாக இருப்பான், ஒருத்தன் திறமசாலியாக இருப்பான், ஒருத்தன் ஊதாரியாக இருப்பான். குடும்ப பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைக்கணுங்கிறது அந்த தாய் தந்தையருக்கு தெரியும். அதை மாதிரி தான் நமது பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இராணுவ அமைச்சரும் இதை யாருக்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இரண்டு பெண்மணிகள், உண்மையே சொல்ல போனால் அவங்க பாதங்களை தொட்டு வணங்கணும். இரண்டு பெண்மணிகள் எவ்வளவு அழகாக செயல்பட்டு உலகமே பாராட்டுது. ஆனால் நீ இந்தியன்னு சொல்லிக்கிறதுக்கே அருகதை கிடையாத ஒரு ஆளாக இருக்க, தற்கொரித்தனமாக இருக்க. இதை எங்கே போய் சொல்கிறதுனே எனக்கு தெரியலை. உனக்கு உண்மையிலே சொல்லப்போனால் அடிப்படை அறிவு வேண்டாம். செல்லூர் ராஜு அவர்களே, தயவு செய்து கொஞ்சமாவது அறிவை வளர்த்துக்க. நீ சொல்கிறதுல தப்பு இல்லை, ஏன்னா நீ ஒரு தெர்மாக்கோல் விஞ்ஞானி, உலகத்தில் யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்ச ஒரு ஆள் நீ. நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து மதுரையில் எங்கேயாவது முதியோர் கல்வி இருந்தால் அதில் போய் கூட சேர்ந்துக்க. ஒரு அஞ்சாவது படிக்கிற குழந்தைக்குள்ள அறிவு கூட உனக்கு இல்லை. இராணுவ வீரர் போய் பார்டரில் என்ன பண்ணுவான்னு சொல்லி கேட்ட இப்போ இந்த மாதிரி ஒரு கேள்வியை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. உனக்கு வெக்கமா இல்லை? நீ எல்லாம் மனிதனா? உன்னை என்ன சொல்கிறதுனே, எந்த வார்த்தையால் சொல்கிறதுனே எங்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியலை. அவனும் ஒவ்வொரு இராணுவ வீரனும் ரத்தத்தை சிந்தி, வியர்வையை சிந்தி, உயிரை பறிகொடுத்து, குடும்பத்தை பறிகொடுத்து நாம் இன்னைக்கு இங்கே நிம்மதியாக தூங்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ போராடி இருக்காங்க. உனக்கு பார்டர்னா என்னன்னு தெரியுமா? அது இராணுவ வீரர் போட்டிருக்கிற அந்த யூனிஃபார்மை ஒரு நாள் நீ போட்டு போகிறேன், அதை தாங்குகிற சக்தி கூட உனக்கு கிடையாது. ஒரு இராணுவ வீரன் நமக்காக போராடுறதுனால தான் நம்ம ஒவ்வொரு ராத்திரியும் தூங்குறோம். அதேமாரி உள்நாட்டில் ஒவ்வொரு போலீஸ்காரனும் ரோட்டில் நின்று நம்ம பாதுகாக்கிறதுனால தான் நம்ம தைரியமாக போய் ஒன்றுக்கு இருக்கிறோம். இல்லைன்னா அது கூட நடக்காது. இராணுவமும் காவல்துறையும் ரெண்டு கண்கள் மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும். இது கூட தெரியாத நீ மந்திரியாக இருந்திருக்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த ஜெயலலிதா அம்மா எவ்வளவு அழகாக வடிவமைச்சு கொடுத்தாங்க. இதில் எப்படி ஒன்றை மாரி கூமுட்டையெல்லாம் இருக்கிறீங்கன்னு ஒன்றுமே புரியலை. ஐயா எடப்பாடி ஐயா அவர்களே, இன்றைக்கு ஒன்று பிறந்த நாள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தயவு செய்து இந்த மாரி கூமுட்டையெல்லாம் உங்கள் கட்சியிலேருந்து முதல்ல நீக்கிடுங்க. இவனெல்லாம் கூட்டு போனால் எவனாவது உங்களுக்கு ஓட்டு போடுவானா? நல்லா யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு எப்படி பேசுறது என்ன செய்யறதுன்னே தெரியல.
இராணுவ வீரர்களே, ஏதோ ஒரு தற்குறி அடிப்படை அறிவில்லாமல் பேசுனதுனால உங்கள் மனம் புண்பட்டிருந்தால் இந்தியன் என்ற முறையிலும் தமிழன் என்ற முறையிலும் உங்களுக்கு ஆறுதல் கூறுகிறேன். இந்த நாட்டிற்காக போராடும் ஒவ்வொரு இராணுவ வீரனுக்கும் எங்கள் அன்பான உயிருக்கு நிகரான எங்கள் உங்களை பாதம் தொட்டு வணங்குகிறோம். நீங்கள் தான் ஏன் எங்களுக்கு சாமி. கடவுளை நாங்கள் பார்த்ததே இல்லை, ஆனால் உங்களை பார்க்குறோம். இந்த தேசத்தை காக்கும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் தான் எங்களுக்கு எல்லை சாமி, எங்களுடைய குலசாமி. என்றென்றும் வெற்றி ஒன்றே நமது முழக்கம் என்றே நாம் வாழ்வோம். இந்தியாவை பேணி காப்போம். அனைத்து இராணுவ வீரர்களுக்கும் இந்தியன் என்ற முறையிலும் தமிழன் என்ற முறையிலும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த்.
இந்த எங்களது நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.